Satyanarayana Chitra பௌர்ணமி என்று செய்யக்கூடிய சத்யநாராயண விரதம், இது மாதிரியான விரதங்களில் அந்த விரதத்தை எவ்வாறு அனுஷ்டிக்கின்றோமோ, அந்த பூஜையை எவ்வாறு செய்கின்றோமோ அதற்கு சமானமானது அந்த பூஜையினுடைய பலனாக சொல்லப்படக்கூடிய கதை. புராண கதையை கேட்பதும் சொல்வதும் இந்த விரதம் இருந்த பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது. சத்யநாராயண விரதம் என்பது எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி இவ்வுலகிலே எல்லா விதமான க்ஷேமங்களையும் அளிப்பதற்காக, பக்தர்களுக்கு அருள்வதற்காக தானே விருப்பப்பட்டு இந்த விரதத்தை மேற்கொள்கிறார் என்று புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சத்யநாராயண விரதம் எங்கே எப்போது அனுஷ்டிக்கப்பட்டது என்றால், வகுளமாலா என்பது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். வகுளமாலா என்ற பெண்மணி புனித கஷேத்திரமாகிய திருப்பதி கஷேத்திரத்திலே திருமலையிலே எல்லாம் வல்ல நாராயணமூர்த்தியை தனது மகனாக பிறக்க வேண்டி அனுதினமும் அந்த நாராயண ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியினுடைய மூலமந்திரத்தை ஜபித்து தன்னுடைய வாழ்நாளிலே ஜீவித்திருக்கின்றார். கலியுகத்திலே அன்னை பத்மாவதியாக மகாலட்சுமி பிறப்பெடுத்து வளர்ந்து வருகின்ற வேளையிலே மன்னனுடைய மகளாக பிறந்திருக்கக்கூடிய பத்மாவதியை திருமணம் செய்ய வேண்டி ஸ்ரீமன் நாராயணன் பரம ஏழையாக அந்த திருமலையிலே வசித்து வரக்கூடிய வகுளாம்பிகை வகுளமாலாவை சந்தித்து தமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி தான் ஜீவித்திருக்க வேண்டும் என்று திருமலையிலே இருப்பதற்கு இடம் கேட்கிறார். வகுளமாலா, இது நான் என்னுடைய வாழ்க்கை ஸ்ரீமன் நாராயணனுக்காகவே நான் வாழ்ந்து வருகிறேன். கலியுகத்திலே அவன் எனது மகனாக பிறந்திருக்க வேண்டும் என ஒரு விஞ்ஞாபத்தோடு வேண்டுகோளோடு நான் ஒரு விரதத்தை அனுஷ்டித்து வருகிறேன் என்று சொல்ல, ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி என்னை மகனாக ஏற்றுக்கொண்டு எனக்கு பிரியமான பத்மாவதியை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று தனது அபிலாஷையை வகுளமாலாவிடம் சொல்கின்றார். அந்த திருமலை கஷேத்திரத்திலே கஷேத்திர தேவதையாக விளங்கக்கூடிய வராகமூர்த்தி சொப்பனத்திலே வகுளமாலாவினுடைய சொப்பனத்திலே ஸ்ரீமன் நாராயணனே கலியுகத்தில் உமது மகனாக வந்துதிப்பார், அவனுக்கு திருமணம் செய்தவை என சொப்பனத்தில் சொல்ல, பாண்டிய மன்னர், அதாவது மன்னர்களுடைய மகளாக பிறந்திருக்கக்கூடிய பத்மாவதியை யாரும் இல்லாத, எந்த விதமான வசதியும் இல்லாத இந்த நாராயணனுக்கு எவ்வாறாக, ஸ்ரீனிவாசனுக்கு எவ்வாறாக நான் போய் பெண் கேட்பது என்று கேட்க, ஸ்ரீமன் நாராயணனே கலியுகத்தில் கேட்கின்ற வரங்களை கொடுக்கக்கூடியதான் சத்யநாராயண விரதத்தை உபதேசித்து பௌர்ணமி தோறும் சந்திரபிம்பம் தோன்றி தோன்றி இருக்கின்ற காலத்திலே சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னதாக பூர்ண கலசமாக வைத்து அதிலே மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் ஆராதித்து சித்திர வடிவமாக எழுந்தருளக்கூடிய சத்யநாராயணமூர்த்தியை நிலைநிறுத்தி அவருக்கு பிரியமான நவநீதம் என்று சொல்லப்படுகின்ற வெண்ணெய், துளசீதளம், விசேஷமான பதார்த்தங்கள், பக்ஷணங்கள், அன்ன வகைகள் இவற்றையெல்லாம் மனதார சமர்ப்பித்து இந்த விரதத்தை சூரிய உதயகாலத்திலே இருந்து அஸ்தமன காலம் வரை யா யாதொரு அன்னமும் புஜிக்காமல் முழுமையாக விரதமாக இருந்து சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டித்து சூரிய அஸ்தமனத்தின் பின்னதாக பூஜைகளை செய்து சந்திர தரிசனம் செய்து பிரசாதம் உட்கொண்டு வந்தால் கேட்கின்ற வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியதான இந்த சத்யநாராயண விரதம் வாக்கிலே சத்தியத்தையும், இல்லத்திலே லட்சுமி கடாட்சத்தையும், மனதிலே நிறைவையும், குடும்பங்களிலே சந்தோஷத்தையும் வளர்ச்சியும், செய்கின்ற தொழில் வியாபாரங்களிலே மேன்மையும் கொடுக்கத்தக்கதாக இருக்கும் என நாராயணமூர்த்தியை உலமாதாவிடம் சொல்லியதாக இந்த சத்யநாராயண விரதமானது பூ உலகிலே பரவியது. அது மட்டுமல்லாது அந்த சத்யநாராயண விரதத்தை மகிழ்மாலாவோடு சேர்ந்து ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீனிவாசனாக கலியுகத்திலே அனுஷ்டித்து வந்ததன் பலனாகவே குபேரனிடத்திலே மிகுந்த சம்பத்துகளை பெற்று பத்மாவதியை கரம் எடுத்து தனது வாழ்க்கையிலே இன்றும் எப்போதும் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கத்தக்கதாக பெற்றிருக்கிறார் என்பது புராணத்தில் சொல்லப்பட்டது. அந்த வகையிலே சுக்லபட்ச பௌர்ணமி என்று சொல்லப்படக்கூடிய வளர்பிறை பௌர்ணமி நன்னாளிலே, அதிலும் விசேஷமாக சூரியன் மேஷத்தில் இருக்கக்கூடிய காலம் சித்திரை மாதத்திலே பூர்ண நிலவாகிய சந்திரனும் அன்றைய தினத்திலே பெரும்பாலும் சுவாதி அல்லது விசாக நட்சத்திரங்களே மிஸ்ரமாகி வரும். சுவாதி நரசிம்மத்துடைய சுவாமியுடைய நட்சத்திரம், விசாகம் முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் சம்மிஸ்ரமாகக்கூடிய இணைந்து வரக்கூடிய காலங்களில் இன்றைய தினம் விஷ விசேஷமாக விஸ்வாவசு வருடமானது இன்றைய நாள் இந்துவாசம் என்று சொல்லப்படக்கூடிய சந்திரனுக்குரிய நாளாக பௌர்ணமியும் சேர்ந்து விசாக நட்சத்திரம் காலையிலே சுவாதி நட்சத்திரம் பகற்பொழுதிலே விசாக நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளிலே சத்யநாராயணமூர்த்தியை ஆராதித்து அவரது வாக்கிற்கிணங்க எல்லோரும் மன நிறைவையும் சந்தோஷத்தையும் பெறுவோம். இதை கேட்பவருக்கும் கதையை சொல்பவருக்கும் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்களுக்கும் எப்போதும் லட்சுமி உடனிருப்பார் என்பதாக இந்த இந்த கதையானது பூர்த்தியாகின்றது. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தன கோவிந்தா கோவிந்தா.
Govinda.